Panda, panda, panda. I got broads in Atlanta. Took the lean in the family. Credit cards and the scammers. Hitting the licks in the van.
Hello Otaku fam, அன்னைக்கு ஒரு கமெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ப்ரோ வந்து நான் வந்து கிரன்ச்சி ரோல் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் போட்டிருக்கேன், பட் எனக்கு வந்து தமிழில் எப்படி பார்க்குறேன்னு தெரியல, ஸோ கொஞ்சம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற வீடியோ பண்ணுங்க அதை கேட்டிருந்தார், ஓகேவா? ஸோ அவருக்காக என்ன அவருக்காக மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் போட்டிங்கன்னா தமிழில் எப்படி ஜுஜுட்சு கைசன் ஒரு நிறைய அனிமேஸ் வந்து கிரன்ச்சி ரோல் தமிழில் இருக்குது, அந்த அனிமேஸ் வந்து பார்க்குறேன்னு உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸாக இருக்கலாம். ஸோ வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற விதமாக தான் இந்த குட்டி வீடியோன்னு இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி வந்து தமிழில் ஆடியோ சேஞ்ச் பண்ணி பார்க்குறேன்னு. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழில் எப்படி கிரன்ச்சி ரோலில் தான் அனிமே பார்க்குறேன்னா இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்கணும் போகுது. ஸோ ஓவரா பேசாம வீடியோக்குள்ள எல்லாம் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வந்து ஃபஸ்ட் நீங்கள் கிரன்ச்சி ரோல் அப் அப்புக்குள்ளே போய்க்கோங்க. அண்ட் கிரன்ச்சி ரோல் அப்பில் போய்க்கோங்க. அண்ட் இன்னொன்று சொல்லி ஆகணும், தமிழில் பார்க்கணும் நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரிப்ஷன் போட்டிருக்கணும், ஓகேவா? நம்மளை கிரன்ச்சி ரோலுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் போட்டிருந்தால் மாத்திரமே வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும், ஓகேவா? அதாவது தமிழ் டப்பிங்கில் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஜுஜுட்சு கைசன் ஒரு மாங்கா சர்ச் பண்ணுறோம், ஓகேவா? ஜுஜுட்சு கைசன் because தமிழில் இருக்குது, நான் ஜுஜுட்சு கைசன் சர்ச் பண்ணுறேன். இப்போ ஒரு Jujutsu Kaisen episode one episode முதல் த்ரீ எபிசோட் வந்து ஃப்ரீ, நான் சப்ஸ்கிரிப்ஷன் போடல, ஸோ வந்து ஃப்ரீ, ஓகேவா? அதில் ஒரு எபிசோட், அதாவது ஃபஸ்ட் எபிசோடு வந்து நான் இப்போ கிளிக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து கிளிக் அதாவது நீங்கள் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் போட்டால் மட்டும்தான் தமிழில் பார்க்க முடியும், ஓகேவா? ஸோ வந்து ஃபஸ்ட் எபிசோட் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிக்கிட்டு அண்ட் அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டிங்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செட்டிங் சிம்பிள் இருக்கும். அந்த செட்டிங் சிம்பிள் உங்கள் கண்ணுக்கு அன்றைக்கி மார்க் பண்ணி காட்டுறேன். அந்த செட்டிங் சிம்பிள் இருக்கும், அது கொடுத்தீங்கன்னா அங்கே ஆடியோன்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த ஆடியோக்குள்ளே போனால் அந்த அனிமே வந்து என்னென்ன லாங்குவேஜில் இருக்கோ அதெல்லாம் காமிக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாப்பனீஸ், இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ் அண்ட் ம மலையாளமோ தெலுங்கு தெரியல, அப்படி எல்லா இதுலையும் இருக்குது. நீங்கள் வந்து தமிழை செலக்ட் பண்ணி தமிழ் ஆடியோவில் கேட்டுக்கலாம், ஓகேவா? இது வந்து நான் எக்ஸாம்பிள் ஜுஜுட்சு கைசன் காமிச்சிருந்தேன். அண்ட் அதே மாதிரி எக்கச்சக்கமான அனிமேஸ் வந்து தமிழில் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அதை பற்றி கூட நம்ம வீடியோ லிஸ்ட்டு போட்டிருப்பேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி நீங்கள் இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த கிரன்ச்சி ரோலை வந்து சஜஸ்ட் பண்ணும், தமிழில் என்னென்ன அனிமே இருக்குது நீங்கள் பார்க்கலாம், என்ன சொல்கிறேன், அவங்களே கோ ஹோம் பேஜில் வந்து காமிப்பாங்க, ஓகேவா? ஸோ வந்து அப் டீம் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் இப்படி தான் தமிழில் பார்க்குறது. நீங்கள் எப்படி விஎல்சி மீடியா ஒரு எம்எக்ஸ் பிளேயரில் வந்து ஆடியோ சேஞ்ச் பண்ணி பார்க்குறீங்களோ அதே சிம்பிள் மெத்தட் தான் இந்த கிரன்ச்சி ரோல்லையும். அதில் தமிழில் அவைலபிள் இருந்தால் ஸோ நீங்கள் தமிழில் பார்க்கலாம். நீங்கள் தமிழில் எக்கச்சக்கமான அனிமேஸ் கிரன்ச்சி ரோலில் இருக்குது. ஸோ அதை இப்போ லிஸ்ட்டு கூட நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வரேன். ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன அனிமே தமிழில் பார்க்கணுமோ நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டுட்டு போய் பார்க்கலாம் கிரன்ச்சி ரோலில். அண்ட் எப்படி நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் போடுறதால சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு பார்க்குறதால என்ன நம்ம அதை ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் இன்னும் நிறைய அனிமேஸ் வந்து தமிழ் டப்பிங்கில் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் கிரன்ச்சி ரோல் அனிமே பாருங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசனே. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ, ஜஸ்ட் சிம்பிள் வீடியோ தான். அண்ட் ஒரு பர்சன்ட் வீடியோ திரும்ப இதுக்கெல்லாம் எதுக்குடா வீடியோ நீங்கள் கேட்கலாம். என்ன நான் அன்னைக்கு அவர் கேட்டிருந்தார் என்கிட்ட ப்ரோ இப்படின்னு. ஸோ அதுக்காகவே என் அவரை மாதிரி மேபி சில பேர் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டுட்டு தமிழில் எப்படி பார்க்க முடியாமல் இருந்தீங்களான்னு தான் இந்த வீடியோ பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் மேபி இனிமேல் யாராச்சும் பார்க்குறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே இந்த வீடியோ வந்துச்சு. ஸோ மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அண்ட் ஒரு பேச வீடியோ திரும்ப வச்சுக்கலாம். அண்ட் இன்னொரு ஆசமான வீடியோ மீட் பண்ணலாம். டேக் கேஸ், வரட்டா. This is I'm Otaku. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.